Hi friends, welcome back to my channel. Friends, மெனோபாஸ்க்கு முன்னாடி பெண்கள் அவதிப்படுறது ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. எல்லா விஷயங்களையும் ஒரு மூட் ஸ்விங்காக இருக்கட்டும், பீரியட்ஸ் ஓவர்ஃப்ளோ அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப பீரியட்ஸ் வராமல் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் அதனால அவங்களுக்கு ரொம்ப அதிகமான வயிறு வலி, உடல் வந்து ரொம்ப வீக்கம் கொடுக்கறது, இந்த மாதிரி பிரச்சனைகள். அண்ட் நிறைய பேருக்கு நைட் ஸ்வெட்டர் ரொம்ப ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் ரொம்ப வேர்வை வந்து அதிகமாகிறது, ரொம்ப அவங்களால அடுத்து தூங்க முடியாமல் ஹாட் ஃப்ளாஷஸை ரொம்ப அவங்க ஃபீல் பண்ணுறது, எரிச்சல் படுறது, அண்ட் ரொம்ப வந்து பிரெஸ்ட் பெயின் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அவங்களுக்கான செப்ரேட்டாக ஒவ்வொரு சிம்டம்ஸ்க்குமே நான் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ மெனோபாஸ் முன்னாடி இருக்கிற காலங்களில் என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். அண்ட் தனியாக பிரெஸ்ட் டெண்டர்னஸ், அதாவது பிரெஸ்ட் பெயின் ஏன் வருது அந்த டைம் அப்படிங்கிறதுக்கும் நான் போட்டிருக்கேன். ஆனால் நிறைய பேர் வீடியோஸில் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப ஈஸியாக எங்களுக்கு அக்குபஞ்சர் புள்ளிகள் நிறைய விஷயத்துக்கு நீங்கள் சொல்கிறீங்க, அது ரொம்பவே உதவியாக இருக்குது. ஸோ அந்த வகையில் கொஞ்சம் ஈஸியாக இதை சரி பண்ணுறதுக்கான அக்குபஞ்சர் புள்ளிகள் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எஸ், இந்த விஷயத்துக்கு அக்குபஞ்சர் புள்ளிகள் ரொம்ப அருமையாகவே ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா அது நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும், யார் இருந்தாலும் அதை உங்களால் பண்ண முடியும். மித்தபடி நம்ம சொல்கிற சில ரெசிபீஸ்லாம் வந்து நம்ம வீட்டில் இருக்கணும், அந்தந்த மாதங்கள் கரெக்டாக எங்கேயும் போகாமல் இருந்தால் தான் சில கைவைத்தியங்களை நம்மளால் பண்ண முடியுது. ஸோ அந்த விதத்தில் இந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் நீங்கள் எங்கே இருந்தாலும் பண்ணலாம், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஓகே, எப்போ இருந்து பண்ணுறது அப்படின்னா உங்கள் பீரியட்ஸ் டேட்டுக்கு டென் டேஸ் முன்னாடியிலிருந்தே நான் சொல்ல போகிற அக்குபஞ்சர் புள்ளிகளை டெய்லி மார்னிங் ஒரு தடவையும் ஈவினிங் ஒரு தடவையும் ரெகுலராக ஒவ்வொரு புள்ளியுமே பத்து தடவை அமுக்கம் கொடுக்குற மாதிரி மூச்சை இழுத்து விட்டுக்கிட்டே நீங்கள் வந்து பண்ணிட்டு வாங்க. இதுக்கு எம்டி ஸ்டொமக்கில் இருக்கணுமா அந்த மாதிரியான பெரிய இதெல்லாம் இல்லை. பட் எம்டியாக இருந்தால் தான் ஓரளவுக்கு உங்களால் மூச்சை இழுத்து விட முடியும். சாப்பிட்ட உடனேலாம் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வயிறு வந்து நார்மலாக ரொம்ப ஃபுல்லாக இல்லாமல் இருக்கிறப்போ எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணலாம். மெயினாக நைட்டு உணவுக்கு முன்னாடி பண்ணும்போது நைட்டு வர நிறைய உபாதைகள் வந்து உங்களுக்கு தடுக்கப்படும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு புள்ளி ரொம்ப முக்கியமான புள்ளி SP six. இது வந்து நம்மளோட உடம்புல நீர் தன்மையை வந்து பாதுகாக்குது. ஏன்னா அந்த டைம் உடம்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகிடும், ஹேர்லேருந்து எல்லாமே ட்ரை ஆயிரும். இந்த SP six அப்படிங்கிற ஒரு புள்ளி கிட்னி, நம்மளோட மூணு உறுப்புகள், முக்கியமாக இந்த மெனோபாஸ் கூட சம்மந்தப்பட்டிருக்கிற மூணு உறுப்புகளை வந்து இது பேலன்ஸ் பண்ணுது. மூணு மெரிடியனோட ஒரு ஒட்டுமொத்த புள்ளி அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு டானிஃபை புள்ளி, அதாவது உடம்புக்கு ஒரு எனர்ஜி கொடுக்குற, ரத்த ஓட்டத்தை சரி பண்ணுற, ஹீமோக்ளோபினை பேலன்ஸ் பண்ணுற ஒரு அருமையான புள்ளி வந்து S P six. அதோட லொக்கேஷன் ஸ்க்ரீனில் இருக்குது. அண்ட் அதுக்கு அடுத்த ஒரு புள்ளி வந்து H seven. உங்களோட நான் சொன்ன மாதிரி ஹாட் ஃப்ளாஷஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதை ரொம்ப அருமையாக பேலன்ஸ் பண்ணி உங்களுக்கு தூக்கத்தை கொடுக்குற ஒரு புள்ளி H seven. இந்த சுண்டு விரல் முடிகிற இடத்துலேருந்து அப்படியே ஒரு கோடு போட்டு வந்தீங்கன்னா அது இங்கே க்ரீஸில் முட்டும். அந்த இடத்துல நல்லா ப்ரெஸ் பண்ணி ஒரு மூச்சை இழுத்து ஒரு பதினஞ்சு தடவை விடும்போது உங்களுக்கு உடனேவே தூக்கமும் வரும், அந்த படபடப்பு வந்து உங்களுக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் K three அப்படிங்கிற ஒரு புள்ளி, அதுவும் காலில் தான் இருக்குது. ஸோ இந்த புள்ளி உங்கள் பாடி அந்நேரம் அவ்வளோ ஹீட் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ அந்த ஒரு ஹீட்டை வந்து ஹீட்டை தணிச்சிரும்னு சொல்ல முடியாது, ஹீட் ரொம்ப போகாமல் பேலன்ஸ் பண்ணும். ஏன்னா ஹீட்டை தணிச்சா பீரியட்ஸ் வர்றதுல ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ நம்ம உடம்புக்கு கொஞ்சம் ஹீட் வேணும், அதுவும் ஜனன உறுப்புகளுக்கு இந்த பீரியட்ஸ் டைம் கண்டிப்பாக ஹீட் வேணும். ஸோ அதனால் இது வந்து கம்ப்ளீட்டாக, ஏன்னா கே டென்னு ஒரு வாட்டர் புள்ளி இருக்குது, இது வந்து K three earth புள்ளி தான். ஸோ கொஞ்சமாக பேலன்ஸ் மட்டும் பண்ணும், ஹீட் அவ்வளோ ஒரு ஹீட்டை வந்து குறைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ஓவர் ஹீட் ஆகும்போது தான் உங்களுக்கு மெனப்பாஸோட ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். இதே இது நார்மலான உடம்பு, நல்ல உடம்பு, அவங்க இம்யூனிட்டிலாம் நல்லா இருக்குன்னா அவங்களுக்கு அது அவ்வளோவா தொந்தரவு பண்ணாது. ஸோ அதனால தேவையான அளவை விட ஹீட் அதிகமாக இருக்குது. ஸோ அதை குறைக்கிறதுக்கான ஒரு அருமையான புள்ளி வந்து அந்த K three. So அந்த K three புள்ளி இங்கே ஸ்க்ரீனில் வந்து அதோட லொக்கேஷன்ஸ் இருக்குது. அதை நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் தினமும் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்த டைம் பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் வந்து ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் நம்மளோட மார்பகங்களோட வலி அந்த டைம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான அக்குபஞ்சர் புள்ளி வந்து triple warmer six, T W six அப்படின்னு சொல்லுவோம். இந்த மோதிர விரலோட மோதிர விரல் இந்த நம்மளோட சுண்டு விரல் பக்கம் இருக்கும் இல்லையா, ஸோ அங்கேருந்து அப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா இந்த க்ரீஸ் இருக்கும். இந்த க்ரீஸ்லேருந்து நாலு விரலை வச்சிங்கன்னா அது முற்ற, அது தொடுற இடம்தான் அந்த ட்ரிபிள் வார்மர் சிக்ஸ். கண்டிப்பாக பீரியட்ஸ் முன்னாடி, அதாவது மெனோபாஸ் ஆகிற பெண்களுக்கு அந்த பீரியட்ஸ் முன்னாடி இந்த பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்ணும்போது ரொம்ப பெயின் இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை நேரம் அந்த கான்ஸ்டிபேஷனும் பிரெஸ்ட் டெண்டர்னஸ், அதாவது மார்பக வலி அண்ட் கனம். ஸோ அதுக்கு இது அருமையாக உதவி பண்ணும் இந்த ஒரு புள்ளி. அதுக்கடுத்தது ஒரு முக்கியமான புள்ளி வந்து S P nine. இது வந்து உடம்புல அந்த டைம் பார்த்தீங்கன்னா வீக்கங்கள் நிறைய இருக்கும், ஒரு மாதிரி கை கால் குடைச்சல், அப்படி ஸ்டிஃப்னஸ், அதாவது அந்த மாதிரி ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ணுவாங்க.
அது வந்து என்னென்னா உடம்புல அந்த டைம் வந்து நிறைய இன்சுலின் ஸ்பைக் ஆகி அவங்களுக்கு இன்ஃப்ளமேஷன் இருக்கும் அண்ட் கார்டிசாலும் அதிகமாக இருக்கும், அதனாலையும் இன்ஃப்ளமேஷன்ஸ் இருக்கும். ஸோ வீக்கங்கள். ஸோ அது அந்த ஒரு அலர்ச்சித்தன்மையை குறைக்கிறதுக்கு ஒரு அருமையான புள்ளி வந்து எஸ்பி நைன். ஸோ அதுவும் காலில் தான் இருக்குது. அதோட லொக்கேஷன் நான் கொடுக்குறேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா SP six சொல்லியிருக்கோம், K three, H seven, triple warmer six, S P nine. So இந்த ஒரு அஞ்சு புள்ளிகளையும் ஒரு நாளைக்கு இருவேளை பத்து நாள் முன்னாடியிலிருந்து ரெகுலராக தூண்டிட்டு வாங்க. அவசியம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அண்ட் முக்கியமான ஒரு டிப் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேரத்தில் பப்பாளி அவசியமாக எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் புரத உணவுகள் நிறையா உங்கள் உங்களோட உடம்புல சேர்த்துக்கோங்க உங்கள் உணவில். அண்ட் முக்கியமாக நைட் படுக்கும்போது அஸ்வகந்தான்னு ஒரு பொடி இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் இன்றைக்கி தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறது. ஆனால் அதில் ஸ்ட்ரெஸ் குறைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, மெக்னீஷியம் அண்ட் கால்சியம் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு வந்து அந்த படபடப்பு, தூக்கம், அதாவது மசில்ஸ்லாம் வந்து கால்சியம் மெக்னீஷியம்ஸ் இருந்தால் மசில்ஸ் வந்து டைட் ஆகாது, நம்மளோட உள்ளே இருக்கிற அந்த ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், வெசில்ஸ்லாம் ஈஸியாக சுருங்கி விரியறதுக்கு கால்சியம் அண்ட் மெக்னீஷியம் வேணும். நம்மளோட சதைக்கும் ஈஸியாக இப்படி மடக்கி நீட்டுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து கால்சியம் அண்ட் மெக்னீஷியம் வேணும். ஸோ அந்த கண்டென்ட்டும் அதில் இருக்குது. தூக்கமும் நல்லா வரும். ஸோ நைட் படுக்கும்போது ஒரே ஒரு டீஸ்பூன் அஸ்வகந்தா ஹாட் வாட்டரில் போட்டு ஆற்றி குடிச்சிட்டு வாங்க. அந்த ஒரு பத்து நாள் மட்டும் பீரியட்ஸ் முடிகிற வரைக்குமே நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஸோ இது எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். அண்டு ப பப்பாளியும் புரதமும் நல்லா சேர்த்துக்கோங்க. அதோட நான் சொன்ன அக்குபஞ்சர் பாயிண்ட்டை உபயோகப்படுத்துங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.